முதல் முறையா World Wrestling Tamil சேனலுக்கு வர்றீங்களா? அப்போ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு ஆர்கேஓ போடுங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் போடுங்க. அப்போதான் நாங்க போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களால பார்க்க முடியும். Hi hello and welcome to your channel World Wrestling Tamil. நான் உங்க ஆனந்த். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, W W E திரும்பவும் சவுதி அரேபியாவுக்கு போக போறாங்க. ஸோ அவங்க எப்பெல்லாம் போக போறாங்க அப்படின்ற ஒரு ஷெட்யூல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லீக் ஆயிருக்கு. ஸோ அதை பத்தி இப்போ இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் W W E பத்து வருஷம் கான்ட்ராக்ட் சைன் பண்ணியிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சது ரெண்டு ஷோவாவது நாங்கள் சவுதி அரேபியாவில் நடத்துவோம், அதிகபட்சம் மூணு நாலுலாம் நான் நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி கான்ட்ராக்ட் சைன் பண்ணியிருக்காரு வின்ஸ் மெக்மேன். அதையும் நம்பி சவுதி அரேபியால ஏகப்பட்ட காசு வந்து பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ இக்காக கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் சவுதி அரேபியால கான்ட்ராக்ட் சைன் பண்ணாங்க. ரெசல்மேனியா தேர்ட்டி ஃபோர் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாசம் கிரேட்டஸ்ட் ராயல் ரம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஷோ வந்து பார்த்தீங்கன்னா உடனே அடுத்த அடுத்த ஒரு வாரத்திலே வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியால நடத்தினாங்க. ஸோ அதை நம்ம பார்த்தோம், ஓரளவுக்கு அது ஆவரேஜா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதே கிரேட்டஸ்ட் ராயல் ரம்பிள்ல இப்போ நவம்பர் மாசம் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுன் ஜுவல் அப்படின்ற ஒரு பேப்பர் நடத்தினாங்க. ஸோ அது அந்த அளவுக்கு பெருசா எதிர்பார்த்த அளவுக்கு போல, அது ரெண்டுமே நமக்கு தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவுக்கு டபிள்யூ டபிள்யூஇக்கு போறதுக்கான ஒரு புதுசா ரெண்டு பிளானை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எப்பப்ப போவாங்க அப்படின்ற அந்த ஷெட்யூலை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரூமர்ஸா வெளில போயிட்டு இருக்கு. போன வருஷம் எப்படி எந்தெந்த மந்த் போனாங்களோ அதே வருஷம் இந்த வருஷம் வந்து போக போறாங்க. அதே மாதிரி இந்த வருஷம் ரெண்டு மந்த்ல போக போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா ரெசல்மேனியா தேர்ட்டி ஃபைவ் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏப்ரல் எண்டு அப்படி இல்லைன்னா மே ஸ்டார்டிங்ல சவுதி அரேபியால ஒரு பெரிய ஈவெண்ட் நடத்தலாம் அப்படின்ற மாதிரி W W E plan பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல நவம்பர் மாசம் இப்ப கிரவுன் ஜுவல் நடந்தது பாத்தீங்களா, அதே மாசம் அதே மாதிரி ஒரு டேட்ல வந்து பாத்தீங்கன்னா அது கிரவுன் ஜுவல் மாதிரி ஒரு பெரிய பேப்பர் வியூவை அங்க சவுதி அரேபியால நடத்தலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிருக்காங்க. சோ போன வருஷம் எப்படி சவுதி அரேபியால ரெண்டு ஈவெண்ட் நடந்துச்சோ அதே மாதிரி இந்த வருஷம் டூ தௌசண்ட் நைன்டீன்லயே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஈவெண்ட் நடக்க போகுது. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் இல்ல மேல நடக்கும், ஏப்ரல் எண்டு இல்ல மே ஸ்டார்டிங்ல நடக்கும். அதுக்கப்புறம் நவம்பர்ல வந்து பாத்தீங்கன்னா சவுதி அரேபியால இன்னொரு ஈவெண்ட் நடத்த போறாங்க. போன வருஷம் எப்படி நடந்துச்சோ அதே மாதிரிதான் இந்த வருஷமும் நடக்க போகுது. ஸோ சவுதி அரேபியால ஆல்ரெடி ரெண்டு ஷோ நடத்தியும் பெருசா எந்த ஒரு இம்பாக்டும் இல்ல. டபிள்யூ டபிள்யூ நிறைய காசு சம்பாதிச்சாங்க, அது ஓகே. அந்த மாதிரி இல்லாம ஆடியன்ஸ் எல்லாருக்கும் ஒரு சாட்டிஸ்பேக்ஷனான ஒரு மேட்சை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்கிறேன். ஸோ மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இந்த வருஷம் ரெசல்மேனியா தேர்ட்டி ஃபைவ் முடிஞ்சதுக்கு அப்புறம் சவுதி அரேபியால நடக்க போற மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார்ஸ்லாம் கலந்துக்குவாங்க அப்படின்ற மாதிரி வின்ஸ் மெக்மேன் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்க எல்லாருக்கும் அஷூரன்ஸ் கொடுத்திருக்காரு. குறிப்பா த ராக் அந்த மாதிரி பெரிய பெரிய ரெஸ்லர்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த சவுதி அரேபியா ஈவெண்ட்ல நாங்கள் கண்டிப்பா அடுத்த வருஷம் டூ தௌசண்ட் நைன்டீன் ஏப்ரல்ல நடந்தா கூப்பிட்டு வரோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ரெசல்மேனியா தேர்ட்டி ஃபைவ் முடிஞ்ச உடனே நமக்கு இன்னொரு பெரிய ஷோ ஒன்று இருக்கு. ஸோ அதுல யார் யாரெல்லாம் வந்து கலந்துக்க போறா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க? சவுதி அரேபியால ஈவெண்ட் நடந்தா ஓகேவா, இல்ல சவுதி அரேபியால நடக்கிறதே வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களோ அதை வந்து கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ சவுதி அரேபியா ஈவெண்ட் நடந்ததுலே கிரவுன் ஜுவல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதா, இல்ல கிரேட்டஸ்ட் ராயல் ரம்பிள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதா அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே டிஸ்கிரிப்ஷன்ல நம்மளுடைய ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராமோட பேஜ் இருக்கு. அதை வந்து கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. இந்த நியூஸை எல்லாம் நான் ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம்ல நான் அப்லோட் பண்ணிட்டேன். வேணும்னா கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து ரெஸ்லிங் சம்பந்தப்பட்ட நியூஸ் நீங்க பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு ஆர்கேவை போடுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் கொடுங்க. அஹ் தொடர்ந்து என் வீடியோ நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த பக்கத்துல இருக்க இந்த வீடியோவை நீங்க பார்க்கல அப்படின்னா கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இன்னும் நிறைய வீடியோஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.